வணக்கம் நண்பர்களே, welcome to அதிர்ஷ்ட நாள்காட்டி. அனைவருக்கும் காலை நல்வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16/12/2025 இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதன்கிழமை. கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். மேசம் முதல் மீனம் வரைக்கும் 12 ராசிக்கு உண்டான கோச்சார பலன்கள் பார்க்க போகிறோம். அதே மாதிரி மேசம் முதல் மீனம் வரைக்கும் 12 ராசிக்கு உண்டான பலன்கள் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மேசம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியான நிறம் வந்து மஞ்சள் நிறம். சரிங்களா? பொறுமை காக்க வேண்டிய நாளாகும், குழப்பங்கள் உண்டான நாளாகும், அனுசரித்து செல்லக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி புதிய முயற்சிகளில் இழுபறியான முடிவுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அரசு சார்ந்த காரியங்களில் கொஞ்சம் பொறுப்போடு செயல்பட வேண்டிய நாளாகும். அதே மாதிரி சிறு வார்த்தை கூட கொஞ்சம் மனக்கசப்பை ஏற்படுத்தக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி பலதரப்பட்ட சிந்தனைகள் உங்களுக்கு குழப்பங்கள் உண்டான நாளாகும். அதே மாதிரி உங்களுக்கு மனசில் ஒரு சில விதமான சஞ்சலங்கள் நீங்கி மறைவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. சக ஊழியரிடத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. எதிலும் கவனத்தோடு செயல்படுவது நல்லது. அதே மாதிரி புரிதல் மேம்படக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு ட்ராபேக்காக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய இஷ்ட தேவ குலதெய்வ வழிபாடு ரொம்ப சிறப்பு, நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சரிங்களா? பொறுமை காக்க வேண்டிய நாளாகும், குழப்பங்கள் நடக்கக்கூடிய நாளாகும். அதே மாதிரி கொஞ்சம் அனுசரித்து செல்லக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3 4ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடபம். ரிஷபத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் ஊதா. சரிங்களா? ஆதரவு மேம்பட நாளாகும், மேன்மை உண்டான நாளாகும், தன்னம்பிக்கை மேம்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு அரசு வழியில் வந்து ஆதரவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வெளி உலக வட்டார பழக்க வழக்கங்கள் மதிப்பு மரியாதை உயர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். குழந்தைகளால் உயர்வு ஏற்படக்கூடிய நாளாகும், மகிழ்ச்சியில் உண்டான நாளாகும், வியாபாரத்தில் மாற்றம் ஏற்படக்கூடிய நாளாகும், அணுகுமுறைகளில் மேன்மை அடையக்கூடிய நாளாகும், உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாகும், சாதகமான மனநிலைகள் உருவாகக்கூடிய நாளாகும், தன்னம்பிக்கை மேம்படும் நாளாகும். அதே மாதிரி எதிர்பார்ப்புகள் அதிகரிக்கும் நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை எங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஊதா. அதே போல் வந்து உங்களுக்கு திசை வந்து பார்த்திங்கன்னா மேற்கு, ராசியா நிறம் ஊதா. சரிங்களா? மேம்படக்கூடிய நாளாகும், ஆதரவு மேம்படும் நாளாகும், மேன்மை உண்டான நாளாகும், தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு 4 + 5 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கிழக்கு, ராசியா நிறம் சிவப்பு நிறம், ஒத்துழைப்புகள் மேம்படும் நாளாகும். அதே மாதிரி வந்து ஒப்பந்தம் சார்ந்த விஷயங்களில் மகிழ்ச்சிகரமான சூழ்நிலைகள் உருவாகக்கூடிய நாளாகவும் இருக்குது. ஆசைகள் நிறைவேறக்கூடிய நாளாகவும் இருக்குது. உத்தியோகத்தில் சிந்தித்து செயல்படக்கூடிய சில முடிவுகள் உங்களுக்கு நன்றாகவே இருக்கும். அதே மாதிரி புதிய முயற்சிகள் சாதகமான ஒப்பந்தங்கள் நிறைவேறக்கூடிய நாளாகும். உத்தியோகத்தில் சில சூட்சமங்களை அறிந்து செயல்படக்கூடிய நாளாகும். அதே மாதிரி விருந்தினர் வருகையால் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் நிலவக்கூடிய நாளாகும். சுபகாரிய நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். உற்சாகத்தோடு செயல்படக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் சிவப்பு நிறம். சிவப்பு நிறம் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி 4 + 8 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை மேற்கு, ராசியான நிறம் இளம் பச்சை நிறம். சரிங்களா? புரிதல் மேம்படக்கூடிய நாளாகும். முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும். கனவுகள் பிறக்கும் நாளாகவும் இருக்குது. உடன் இருப்பவர்களை பற்றி புரிந்து கொள்வது நல்லது. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களை ஒத்துழைப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அடிப்படை வசதிகள் மேம்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கும். கற்பனை துறையில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். வியாபாரத்தில் சில நுட்பங்களை அறிந்து செயல்படுவீர்கள். உத்தியோகத்தில் வந்து வளைந்து கொடுத்து செல்வதும் நல்லது. அதே மாதிரி புதிய கனவுகள் பிறக்கக்கூடிய நாளாகவும் நிதானமாக செயல்படக்கூடிய நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் இளம் பச்சை நிறம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு 7 + உங்களுக்கு 2, இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு, ராசியான நிறம் மஞ்சள் நிறம். சரிங்களா? விவேகத்தோடு செயல்படுவது நல்லது. அதே மாதிரி சந்திப்புகள் ஏற்படக்கூடிய நாளாகவும் ஆதரவு நல்கும் நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி உறவினர்களுடைய வழியில் மகிழ்ச்சிகரமான செய்திகள் வரக்கான வாய்ப்பு இருக்குது. பூர்வீக சொத்துக்கள் கொஞ்சம் சொத்து விவகாரத்தில் கொஞ்சம் விவேகத்தோடு செயல்படுவது நல்லது. நட்பு வட்டாரம் விரிவடையறதுக்கான வாய்ப்பு இருக்கும். நீண்ட நாள் நண்பர்களை பார்த்து மகிழ்வதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி சந்திப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். உத்தியோகத்தில் பொறுப்போடு செயல்பட வேண்டிய நாளாகும். பங்குதாரர்களை ஆதரவு மேம்படக்கூடிய நாளாகும். வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாகும் கண்டிப்பாக இருக்கும். இந்த நாள் போட்ட முதல் வந்து உங்களுக்கு ரெட்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும் பங்குதாரர் வழியாக. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் இளம் மஞ்சள் நிறம். அதே போன்று உங்களுக்கு 1 5 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். 1 + 5ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் இளம் சிவப்பு நிறம். தேவைகள் பூர்த்தியாகும் நாளாகும். பிரச்சனைகள் விலகும் நாளாகும். வரவுகள் மேம்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். அதே போன்று இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் முயற்சிகளில் வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். குடும்ப பிரச்சனைகள் விலகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான வாய்ப்பு இருக்கும். குடும்பத்தில் கலகலப்பான ஒரு சூழ்நிலை உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். புதிய நண்பர்களால் நன்மை ஏற்படக்கூடிய நாளாகும். அலுவலகத்தில் முக்கியமான பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாகும். வியாபாரத்தில் வரவுகள் மேம்படக்கூடிய நாளாகும். கீர்த்தி நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்கும். நிறைய பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது. உங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் இளம் சிவப்பு நிறம். சரிங்களா? இளம் சிவப்பு நிறம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே போன்று உங்களுக்கு 3 + 4ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். 4. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துலாம். துலாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்திங்கன்னா வடக்கு, ராசியா நிறம் ரோஸ் நிறம். சரிங்களா? புரிதல் மேம்பட நாளாகவும் வரவுகள் கிடைக்கும் நாளாகவும் தொடர்புகள் விரிவாகும் நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே புரிதல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். தள்ளி போன சில விஷயங்கள் தாமதமாக முடியறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஆன்மீக பணிகள் ஆர்வம் உண்டான நாளாகும். இழுபறியான சில வரவுகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி வந்து உடன் பிறந்தவர்களுடைய அனுசரித்து செல்வது நல்லது. மனதில் உள்ள புதிய பாதைகள் புலப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். வியாபாரத்தில் தொடர்பான புதிய தொடர்பான சிந்தனைகள் மேலோங்கிறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு புதிய விதமான தொழில் சார்ந்த விஷயங்களில் மேம்படுறதுக்கான வாய்ப்புகள் கட்டாயமாக இருக்கும். ஏன்னா தொழிலுக்கான ஒரு ராசி அப்படின்னா துலாம் ராசி தான், சரிங்களா? அதே மாதிரி வந்து வடக்கு திசைங்கிறது உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ரோஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு சூப்பரான நிறமாக இருக்கும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு 3 + 8 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு, ராசியா நிறம் அடர் நீல நிறம், சரிங்களா? அறிமுகங்கள் ஏற்படும் நாளாகும், செலவுகள் மேம்படும் நாளாகும், புரிதல் மேம்படக்கூடிய நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உதவி செய்வோருடைய சுய ரூபங்கள் தெரிந்து செயல்படுவது நல்லது. அதே மாதிரி தொழில் நிமித்தமான சில அறிமுகங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அலுவலக பணிகளில் இருந்த ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகள் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். எதிர்பார்த்த சில செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். மென்பொருள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி கையிருப்புகள் கொஞ்சம் கவனமாக செயல்படுவது நல்லது. அதே மாதிரி புரிதல் மேம்படக்கூடிய நாளாகவும், உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும், எதிர்பார்த்த சில விஷயங்கள் கண்டிப்பாக நடைபெறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைக்கு வந்திருக்கு உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் அடர் நீல நிறம், சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு 5 + 4ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வடகிழக்கு, ராசியா நிறம் சாம்பல் நிறம், தெளிவு பெறும் நாளாகவும், ஆதரவு கிடைக்கும் நாளாகவும், அனுசரித்து செல்லக்கூடிய நாளாகவும் இருக்கும். எதிலும் எடுத்த காரியத்தை திட்டமிட்ட செயல்களில் செய்து முடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தேக ஆரோக்கியத்தில் தெளிவு பெறக்கூடிய நாளாகவும், கடன் சார்ந்த பிரச்சனைகளை சமாளிப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். இனம் புரியாத ஆதரவுகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். கால்நடை பணிகளில் கவனமாக செயல்படுவது நல்லது. வியாபாரம் சம்பந்தமான செயல்பாடுகள் விவேகத்தோடு செயல்படுவது நல்லது. வெளியூர் பயணங்கள் வாய்ப்புகள் சாதகமாகும். அதே மாதிரி உறவினர்களால் அனுசரித்து செல்வது நல்லது. களிப்பு உண்டான நாளாகவும், வெற்றி நிறைந்த நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை வடகிழக்கு, ராசியா நிறம் சாம்பல் நிறம். சாம்பல் நிறம் தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி 7 + 4ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகரம். மகரத்தை பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் மஞ்சள் நிறம், அனுசரித்து செல்வது நல்லது. அதே மாதிரி மதிப்பு உயரும் நாளாகும். அதே மாதிரி தொல்லைகள் அகலும் நாளாகும். அதாவது உங்களுக்கு இது வரைக்கும் இருந்த தொந்தரவுகள் வந்து விலகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி சகோதர வழியில் சிறு சிறு சங்கடங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி தம்பதிக்கிடையே ஒருவருக்கு ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. நட்பு வட்டார விரிவடைறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். மதிப்பு மரியாதை உயரக்கூடிய நாளாகும். பொன் பொருள் சேர்க்கை சேர்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி கடன் சார்ந்த பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். பங்குதாரருடைய ஏற்பட்ட தொல்லைகள் அகலும் நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் வந்து மஞ்சள் நிறம். மஞ்சள் நிறம் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி 3 + 8 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் இளம் சிவப்பு நிறம், சரிங்களா? ஆர்வம் உண்டான நாளாகவும், புரிதல் உண்டான நாளாகவும், மதிப்பு உயரும் நாளாகவும் இருக்குது. சமூக பணிகள் ஆர்வம் உண்டான நாளாகவும், உடன் பிறந்தவருடைய சில சங்கடங்கள் ஏற்படும் நீங்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறக்கூடிய நாளாகவும் இருக்கும். வியாபாரத்தில் சூட்சமங்களை அறிந்து செயல்படுவீர்கள். அதே மாதிரி செல்வ சேர்க்கை தொடர்பான சிந்தனைகள் மேலோங்கும். நிர்வாகத்துறையில் இருப்பவர்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் உருவாகும். அதே மாதிரி உறவினர்கள் உள்ள மதிப்பு மரியாதையும் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். நிம்மதி நிறைந்த நாளாகவும் உயர்வு நிறைந்த நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சூப்பரான நாளாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் இளம் சிவப்பு நிறம். அதே போல் உங்களுக்கு 7 ரொம்ப சூப்பராக இருக்கும். அது போக 4ஆம் நம்பரும் ரொம்ப சூப்பராக இருக்கும். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை தெற்கு, ராசியான நிறம் இளம் சிவப்பு நிறம். சரிங்களா? ஆதாயகரமான நாளாகவும் மகிழ்ச்சிகரமான நாளாகவும் சாதகமான சூழ்நிலைகள் உருவாகக்கூடிய நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி வந்து கணவன் மனைவிக்கு இடையே ஆதரவு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி நீண்ட தூர பிரயாணங்கள் மீது அதிகமான நாட்டம் இருக்கும். சந்திப்புகள் ஏற்படக்கூடிய நாளாகும். புதிய நண்பர்களுடைய சந்திப்புகள் ஏற்படக்கூடிய நாளாகும். அதே மாதிரி முயற்சிகள் எதிர்பார்த்த செய்திகள் நல்ல செய்திகளை கொண்டு வந்து சேர்ப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். தாய் தந்தைகளுடன் எதிர்பார்த்த சில காரியங்கள் சாதகமாக முடியறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி எதிலும் கவனமாக செயல்படுவது நல்லது. சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் இளம் சிவப்பு நிறம். சரிங்களா? ஆதாயகரமான நாளாகவும் மகிழ்ச்சிகரமான நாளாகவும் உங்களுக்கு சாதகமான செயல்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு 1 + 5 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். 12 ராசிக்கும் 12 விதமான நம்பர் கொடுத்துருக்கும். கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.